வணக்கம் நண்பர்களே. ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் பண வரவை பன்மடங்காக உயர்த்தி தரக்கூடிய அமைப்பில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பாவகங்களில் இருந்து சாதகமான பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த பாவகங்களில் இருந்து நமக்கு என்ன நற்பலன்களை செய்ய போகின்றது அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, பல நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத ரிஷபராசிக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். பதிவை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க, உங்களுக்கே சில நல்ல விஷயங்கள் புரியும். இந்த ரிஷப ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறது தூரதேச பயணங்களால் வெற்றி ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் ரிஷபராசி நண்பர்கள் இருக்க போகின்றீர்கள். கடல் கடந்த பயணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்லிக்கொள்ளலாம். காரணம், 12ஆம் அதிபதி பாக்கியஸ்தானத்திலிருந்து 4ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தையே பார்ப்பது அப்படிங்கிறது 12ஆம் இடம் அயன சயன போக வரைய ஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பெற இருக்கின்றது. அப்போ பயணங்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷபராசி நண்பர்கள் இருக்க போகின்றீர்கள். எந்த காரியமாக நீங்கள் வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ போயிட்டு வந்தால் அதில் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. உங்கள் பர்சனல் லைஃப்பில் உங்கள் மனசில் படும், இன்ன சோலிக்காக நான் வெளியில் கிளம்புறேன், இன்ன காரியத்துக்காக நான் வெளியில் கிளம்புறேன், அது நீங்கள் என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த போகிற காரியம் அப்படிங்கிறது ஜெயமாகும் அப்படிங்கிறது தான். இந்த 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிற பொழுது பயணங்களால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. அப்போ ஏதோ ஒரு நண்பனை நம்பி நம்ம வெளியில் போகிறோம், ஒரு கூட்டாளியை நம்பி நம்ம வெளியில் போகிறோம், அவர்கள் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. களத்திரத்தை நம்பி நம்ம வெளியில் போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. கணவன் என்றால் மனைவி, மனைவி என்றால் கணவன், இவங்கெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எதனாலும் துணிச்சலாக செய்யுங்க, நான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. இதுதான் உண்மை. அதனால் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இப்போ குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தாராளமாக நம்ம எடுத்து சொல்லிக்கலாம் நண்பர்களே. அது மட்டுமல்ல, இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் இந்த ஜென்மத்தில் நம்ம நற்பலனை அடைய காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாதிரி 11ஆம் இடத்துல சனி பகவான் வர்றது 27.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வருவார். 27.5 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் 11ஆம் இடத்திலிருந்து தொட்டதையெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பில், எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய அமைப்பில், எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் அதில் எல்லாம் ஆதாயத்தை பன்மடங்காக தரக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் ரிஷபராசிக்கு செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான். ஏன்னா ரிஷப ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறது நட்பு கிரகம்.
தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு அவரே பொறுப்பேற்று வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறனால ரிஷப ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக ராசியைத்தான் பார்ப்பாரு. அதனால இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் அதிகம் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கலாம். என்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மன அழுத்தங்கள் இருக்கும். அது மட்டும் அல்லாமல் உடல் அசௌகரியங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா சனி பகவான் மந்த கிரகம் அப்படிங்கிறதுனால ஃபாஸ்ட்டாக செயல்பட விட மாட்டார், கொஞ்சம் ஸ்லோனஸை கொடுப்பார், அவ்வளவுதான். ஆக தாமதமானாலும் மிகப்பெரிய வெற்றி உண்டு அப்படிங்கிறது, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன்னு சொல்கிற மாதிரி இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி பகவான் எதிர்பார்த்த காரியங்களை ஒரு நாள் 2 நாள் 3 நாள் தள்ளி போட்டாலும் கூட அதில் நல்லதில் தான் முடியும், நல்லதில் தான் முடியும். இன்னைக்கு ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்த, ஒரு லாபத்தை எதிர்பார்த்த இந்த தொழிலில் இன்னைக்கு அது கிடைக்கல, சரி பரவாயில்ல நாளைக்கு பார்க்கலாம், இல்லாட்டி நாளை கழிச்சு பார்க்கலாம், இப்படி கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் தள்ளி போனாலும் இந்த 3 நாள் தொகை அப்படிங்கிறது அந்த 4வது நாளில் கிடைச்சிரும். உண்மையிலே கிடைக்கும், உண்மையிலேயே கிடைக்கும். அதை சனி பகவான் கண்டிப்பாக தருவார். புரியுதுங்களா? அது மாதிரி கடினமான உழைப்பு அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்போ கஷ்டப்பட்டு உழைக்காம எதுவும் கிடைக்காத மாதிரி சனி பகவான் ரிஷபராசி நண்பர்களை கஷ்டப்படுத்தினாலும் காசுக்காகத்தான் கஷ்டப்படுத்துறாரு, பணத்துக்காகத்தான் கஷ்டப்படுத்துறாரு. இப்போ உங்க உறவுகளுக்கு மத்தியில் நீங்க தலை நிமிர்ந்து நடக்கணும். இந்த வீணா போன உறவுகள் இருக்கு பார்த்தீங்களா ரிஷபராசி நண்பர்களுக்கு, கூட இருந்து குடிபறிக்கக்கூடிய உறவுகள் நல்லா பேசிக்கிட்டு நயவஞ்சகமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம முன்னாடி தான் சிரித்து பேசுவாங்க. ஆனால் சிரித்து பேசிட்டு கொஞ்சம் தூரம் நமந்து போனவுடனே நமக்கு நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு மற்றவங்களுடைய கண் பயங்கரமாக படும். அடுத்தவங்க கண்ணு நம்ம மேலே படாமல் பார்த்துக்குங்க. அதனால் ரிஷபராசி நண்பர்கள் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவர்கள் செல்வந்தர்கள் போலவே காட்சியளிப்பாங்க. அதனால தான் அடுத்தவங்களுக்கு அது ஒரு பொறாமையாக இருக்கும். வேற வழி இல்லை, நம்மளுடைய தான் நம்ம மாற்றிக்கிற முடியுமா? மாற்ற முடியாது. எவ்வளவுதான் மனசில் பாரங்கள் இருந்தால் நம்ம அதை வெளியே காட்டிக்கிற மாட்டோம். அதுதான் இதனாலேயே மற்றவங்களுக்கு நம்ம கண் உறுத்துது நம்மளை பார்த்தா. இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ ரிஷபராசி நண்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அடுத்தவங்களுடைய கண்ணுக்கு நம்ம சிக்கக்கூடாது. அப்போது என்னதான் நீங்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தாலும், காசு பணம் செல்வாக்கியம் இருந்தாலும் கூட அதை வெளியில் காட்டிக்கிறாம அப்படியே கொஞ்சம் லைட்டாக மூடி மறைச்சு செயல்பட்டு வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எப்பவுமே இந்த விஷயத்தில் கவனமாகவே இருங்க. அதுக்கப்புறம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு ராசிக்கு 4ஆம் அதிபதி அவர் ராசிக்கு 9ல் இருப்பார். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்போ ஒரு புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறதெல்லாம் உங்கள் கனவுகள் நிறைவேறும். ஒரு இடம் வாங்கணும், கட்டாயம் அந்த இடம் வாங்குற யோகம் எனக்கு இந்த காலகட்டத்தில் அமையுமானா கட்டாயம் அமையும், அந்த பாக்கியம் அமையும்.
அது மட்டுமல்ல, ஒரு சாதாரண சின்ன வீட்டில் குடியிருந்தோம், ஒரு பெரிய வீட்டுக்கு போகணும், இல்லாட்டி ஒரு வீடு நம்ம ஒரு போக்கியத்துக்கு ஒத்திக்கு வாங்கணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு கிரையை முடிக்கணும், ஒரு பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு நீண்டகால எண்ணம். அந்த எண்ணத்தை இந்த மாதம் நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நல்ல வேலை தொழில் அமையிறதாலும் இந்த காலகட்டம் தான் கட்டாயம் அமையும். படிப்பில் அதிகமான கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய ரிஷபராசி மாணவ மாணவியர்கள் கண்டிப்பாக நல்லா படித்து பாஸ் பண்ணி அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கு சூரிய பகவான் சாதகமாக இருக்கின்றார். நான்காம் அதிபதி சூரியன் திக்பலம், அவர் மகர ராசிக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 9ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கின்றார். கல்வியில் மிகப்பெரிய மேன்மையை மாணவ செல்வங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால மாணவ செல்வங்கள் ரொம்ப எப்படி ஒரு தைரியமா வீரியமா அப்படியே எதையும் துணிச்சலா நல்ல ஆழமா இறங்கி படிக்கணும், படிப்புல தான் ஆர்வத்தை செலுத்தணும், விளையாட்டுத்துறையில் ஆர்வத்தை செலுத்தணும் அப்படின்னாலாம் இவங்களுக்கு ஆர்வங்கள் கூடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் சாதிப்பாங்க. அப்புறம் ரிஷபராசி மாணவ செல்வங்களுக்கு வந்து குறைகள் ஒன்றும் இல்லை, நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் இடம் விட்டு இடம் மாறுறது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா மூன்றாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது, சூரியன் பார்ப்பது, புதன் பார்ப்பது, சுக்கிரன் பார்ப்பது அப்படிங்கிறது சிறு சிறு இடமாற்றங்கள் ஏற்படும். அது வியாபார ரீதியாக வெளியூர் போகிறேன், இல்லாட்டி ஒரு வேற எந்த சோழியாக இருந்தாலும் நம்ம ஒரு இடமாற்றம் கட்டாயம் இருக்கும். அப்போது பயணங்களால் ஆதாயம் நான் சொல்லிட்டேன். இப்போ ரிஷபராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரேடிங்கில் இருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் லாபம் அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேருக்கு இது ஒரு நல்ல அற்புதமான நல்ல நேரம் அப்படின்னு தாராளமாக நம்ம சொல்லிக்கலாம். புரியுங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ரிஷபராசிக்கு 10ல் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பு. இவங்க எல்லாமே இப்போ கட்டி போட்டாலும் முடியாது, உங்களை வந்து கட்டி போட்டாலும் முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்கள் வாங்கித்தான் ஆவீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை தடுக்கவும் முடியாது. அதை நீங்கள் யார் என்ன பண்ணினாலும் நீங்கள் செல்வந்தர் ஆக போவது உறுதி அப்படிங்கிற மாதிரி 10ல் ராகு இருந்து கட்டாயம் அந்த செல்வந்தர் யோகத்தை அவர் செய்து கொடுப்பார். அப்படிங்கிறனால இந்த 10ஆம் இடம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், வருமானஸ்தானம் அப்படிங்கிறதுனால எந்த தொழில் செய்தாலும் மேன்மை அடையக்கூடிய அமைப்பில் ரிஷபராசி நண்பர்கள் இருக்கின்றீர்கள். அதனால ரிஷபராசி நண்பர்களுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. இந்த தை மாதம் பாருங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்ற ஒரே காரணத்தினால் ஐஸ்வர்யங்கள் கூடக்கூடிய காலகட்டங்களாக இருக்கின்றது. இந்த தை மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஒரு சுபமங்கள நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் குடும்ப தேவைகளுக்காக நிறைய ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீட்டுக்கு வந்து உபயோகப் பொருட்கள் வாங்குறது நிச்சயமாக நீங்கள் வாங்குவீங்க. நகை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. இந்த தை மாதமே உங்களுக்கு அமர்க்களமான நல்ல பணவரவை தரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கின்றது நண்பர்களே. அப்போ ரிஷபராசி நண்பர்கள் கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பில், நமக்கு நஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றது. அதனால் சனி பகவான் அப்படிங்கிறது மேன்மையிலும் மேன்மை, உயர்விலும் உயர்வு அப்படிங்கிறது ஒரு ராஜயோகத்தை கொடுத்து உங்களோட உயர்ந்த இடத்துல வச்சு அழகு பார்க்க போறார். உங்களை பார்த்து உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் நண்பர்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பில் இவர் வைத்திருப்பார். அதனால ரிஷபராசி நண்பர்களுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தான். புரியுங்களா? இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு கொடுத்த பணம் கைக்கு வர்றது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல நேரம் தான். கட்டாயம் அந்த பண வரவுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பணம் வந்தே தீரும், வராமல் போகவே போகாது. இந்த தை மாதம் அந்த பணத்தை வாங்குவீங்க. அரசு துறையால், அரசின் மூலமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு பண வரவோ ஒரு உதவி உபகாரங்களோ கிடைக்கணும்னா இந்த காலகட்டத்தில் கட்டாயம் ரிஷபராசி நண்பர்களுக்கு கிடைத்தே தீரும். உங்கள் முயற்சிகள் வீண் போகாது, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இந்த கிரகங்கள் செயல்படும். அந்த வாய்ப்பை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கான எதிர்பார்ப்பை கிடைக்க வைக்கும் அப்படிங்கிறத தாராளமாக நீங்கள் நம்பலாம். இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்கின்ற பொழுது ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், யாருக்கும் வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் நான் உனக்கு அதை செஞ்சுதாரே இதை செஞ்சுதாரே அப்படின்னு சொல்லி வாக்கு மட்டும் கொடுக்காதீங்க. அந்த வாக்கு கொடுத்தா அந்த வாக்குக்கு நாம தான் பொறுப்பேற்போம், நமக்கு நல்லது நடக்காது. அதனால் ஏதாவது சொன்னாங்கன்னா சரி பார்க்கலாம்ங்க, வாய்ப்பு இருக்கிற போது சொல்கிறேங்க, எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நழுவிருங்க. புரியுதுங்களா? பணம் அப்படிங்கிறது யாராவது கேட்டாலும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, இல்லைன்னு சொல்லி நழுவிருங்க. ஏன்னா கொடுத்தால் வராது அப்படிங்கிற விஷயம், அந்த பணத்துக்காக சண்டை போடக்கூடிய காலமெல்லாம் வந்துடும். ஏன்னா குரு பகவான் அஷ்டமாதிபதி வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். குரு ரெண்டில் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி, வாக்கால் தான் நம்மளை நஷ்டப்படுத்துவார். அப்போ வாக்கு வன்மையில் கவனமாக இருங்க ரிஷபராசி நண்பர்கள். புரியுதுங்களா நண்பர்களே? இதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்திலே அதே மாதிரி தான். ஒரு விஷயத்தில் பேசுகிற போது எடுக்கிற போது கொஞ்சம் பார்த்து பார்த்து கவனமாக பொறுமையாக நிதானமாக யோசனை பண்ணி பேசுங்க. ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் வாக்கு உண்மையில் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான், வரவு செலவு கணக்கில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதான், குடும்பத்தில் நிர்வாக பொறுப்பில் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குரு ரெண்டுல இருந்து உணர்த்தக்கூடிய அமைப்பு. மற்றபடி அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பார் அஞ்சாம் பார்வையாக. கடன்கள் அப்படிங்கிறது கட்டாயம் தீரும், கொஞ்சம் நோய் நொடி உபாதைகள் கண்டிப்பாக தீரும். அது மட்டுமல்லாமல் அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கின்ற ஏதோ ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற நமக்கு இருக்கும், பாதிக்கப்பட மாட்டோம் அப்படிங்கிறது அது உண்மைதான்.
அதுக்கப்புறம் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால 9ஆம் பார்வையாக 10ல் ராகு இருந்து அந்த குரு சண்டால யோகம் மாதிரி நமக்கு ஒரு அற்புதமான ஒரு பணவரவை தந்து செல்வந்தராக்கக்கூடிய யோகம் தான் இந்த யோகம். அதனால் ராகு பகவானுக்கு 5ஆம் இடத்துல குரு, குரு பகவானுக்கு அவர் 9ஆம் இடத்துல ராகு பகவான். நல்ல அற்புதமான யோகம் ஐயா. அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு பணம் பொருள் செல்வாக்கியத்துக்கு பஞ்சமில்லாத மாதமாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறத தாராளமாக புரிஞ்சுக்கங்க. மற்றபடி நான் சொன்ன விஷயங்களை கவனமாக இருங்க. எல்லாமே நன்மையில் தான் முடியும் நண்பர்களே. உங்களுக்கு எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகிறது, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வர்றது அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு.